உதகை லவ்டேல் பகுதியில் கட்டுமான பணியின் போது அருகில் இருந்த கழிப்பிடம் இடிந்து விழுந்தது. இதில் மண்ணில் புதைந்து ஆறு பெண்கள் பரிதாபமாக உயிரிழந்தனர். இறந்தவர்கள் அனைவரும் உதகை காந்திநகரை சேர்ந்தவர்கள் என்று சொல்லப்படுகிறது. மேலும் மீட்கப்பட்ட இரு பெண்கள் மற்றும் ஒரு ஆண் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர்.
ஹனுமான் படம் ஜனவரி பன்னிரண்டாம் தேதி தெலுங்கு, இந்தி, தமிழ் உட்பட பல்வேறு மொழிகளில் வெளியானது. பிரைம் ஷோ என்டர்டெயின்மென்ட் சார்பாக கே நிரஞ்சன் ரெட்டி தயாரித்த இந்த படத்துக்கு வெளியான முதல் நாளில் இருந்தே இந்தி, தெலுங்கில் வரவேற்பு கிடைத்தது. இந்நிலையில் இந்த படம் வெளியாகி இருபத்தைந்து நாளில் உலகம் முழுவதும் முன்னூறு கோடி ரூபாய் வசூலித்துள்ளதாக படக்குழு அறிவித்துள்ளது.
நெடுஞ்சாலை மற்றும் தெரு ஓரங்களில் வளர்ந்துள்ள மரங்கள் மின்கம்பிகளை உரசிச் செல்லும் போது மின்தடை ஏற்படுகிறது. இதனால் மின்வாரியம் சார்பில் மாதம் ஒருமுறை மின்தடை அறிவிக்கப்பட்டு மின்கம்பிகளை உரசிச் செல்லும் மரக்கிளைகள் வெட்டப்படுகின்றன. இவ்வாறு வெட்டப்படும் மரக்கிளைகள் அங்கேயே விட்டுச் செல்லப்படுகின்றன. அவற்றை சிலர் விறகுக்காக எடுத்துச் செல்கின்றனர், சிலர் அங்கேயே தீயிட்டு எரிக்கின்றனர். மின்வாரியம் வெட்டி வீசும் மரக்கிளைகளை நீர்நிலைகளில் நடவு செய்து மீண்டும் மரமாக வளர்க்கும் திட்டத்தை இருபது பேர் கொண்ட இயற்கை ஆர்வலர்கள் குழு செயல்படுத்தி வருகிறது. இக்குழுவினர் மின்வாரிய ஊழியர்கள் வெட்டி போடும் மரக்கிளைகளில் பெரிய கிளைகளை தேர்வு செய்து போத்து முறையில் வெட்டப்பட்ட இடங்களில் சாணம் தடவி வைக்கோலால் சுற்றி காயாமல் இரண்டு நாள் பாதுகாக்கின்றனர். அந்த கிளை நடுவதற்கு ஒரு நாள் முன்னதாக நீர்நிலைகளில் பள்ளம் வெட்டி ஆறப் போடுகின்றனர். பின்னர் அந்த பள்ளத்தில் மரக்கிளையை நட்டு வளர்க்கின்றனர். மரக்கன்று நடும்போது அதன் பலனுக்காக பத்து ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். போத்து முறையில் நடவு செய்யப்படும் மரக்கிளைகள் ஓராண்டிலேயே பலனளிக்கும். போத்து முறையில் புங்கம், வேம்பு, அரசு, மகிழம் மரங்களை நீர்நிலைகளில் நட்டு வருகிறோம் என்று கூறினார்கள்.
மத்திய சுகாதார அமைச்சகம் நேற்று காலை வெளியிட்ட புள்ளிவிவரம், நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் நூற்று ஐம்பத்தேழு பேருக்கு கரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. சிகிச்சையில் இருக்கும் கரோனா நோயாளிகள் எண்ணிக்கை ஆயிரத்து நாநூற்று தொன்னூற்றாறு ஆகஸ்ட் பதிவாகியுள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கரோனா தொற்றுக்கு சத்தீஸ்கரில் ஒருவரும் உத்தரப்பிரதேசத்தில் ஒருவரும் உயிரிழந்தனர். இரண்டாயிரத்து இருபது முதல் இதுவரை நான்கு புள்ளி ஐந்து கோடிக்கும் மேற்பட்டோர் தொற்றால் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் நான்கு புள்ளி நான்கு கோடிக்கும் மேற்பட்டோர் குணமடைந்துள்ளனர். ஐந்து புள்ளி மூன்று லட்சத்துக்கும் மேற்பட்டோர் ஒன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் இறந்துள்ளனர்.
அமெரிக்க வர்த்தக துறை வெளியிட்டுள்ள முன்மதிப்பீட்டு அறிக்கையில் கூறியுள்ளதாவது, அமெரிக்காவுக்கு வரும் இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கரோனா காலகட்டமான இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு முன்பு இருந்ததை விட இருபது இருபத்தேழு இல் உச்சபட்ச அளவை எட்டும். கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் அமெரிக்காவுக்கு வந்த இந்திய பயணிகளின் எண்ணிக்கை பதினான்கு ஏழு லட்சமாக இருந்தது. இது இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று பதினான்கு புள்ளி இரண்டு லட்சம், இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பதினைந்து புள்ளி ஆறு லட்சம், இரண்டாயிரத்து இருபத்தைந்து பதினாறு புள்ளி மூன்று லட்சம், இரண்டாயிரத்து இருபத்தாறு பதினேழு மூன்று லட்சம், இரண்டாயிரத்து இருபத்தேழு பதினெட்டு புள்ளி ஆறு லட்சம் இல் தொடர்ச்சியாக கணிசமான அளவில் அதிகரிக்கும் என வர்த்தகத்துறை தெரிவித்துள்ளது.
ரஜினிகாந்த் நடித்த நான் அடிமை இல்லை உட்பட பல படங்களுக்கு இசை அமைத்த விஜய் ஆனந்த் காலமானார். அவருக்கு வயது எழுபத்தொன்று. நான் அடிமை இல்லை படத்தில் இடம்பெற்ற ஒரு ஜீவன்தான் பாடல் மூலம் மிகவும் பிரபலமான இவர் தமிழில் சுமார் இருபத்தைந்து படங்களுக்கு இசை அமைத்துள்ளார். கன்னடத்தில் நூற்று எண்பது படங்களுக்கு மேல் இசை அமைத்துள்ளார். மறைந்த விஜய் ஆனந்துக்கு அமலி என்ற மனைவி, ஜெனிபர் என்ற மகள் உள்ளனர். விஜய் ஆனந்த் மறைவுக்கு திரையுலக பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
இலங்கையிலிருந்து தனுஷ்கோடிக்கு அகதிகளாக வந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் மண்டபம் முகாமில் தங்க வைக்கப்பட்டனர். இலங்கையில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனுஷ்கோடிக்கு இலங்கை தமிழர்கள் அகதிகளாக வருகின்றனர். இவர்களை கைது செய்யாமல் மனிதாபிமான அடிப்படையில் மண்டபம் முகாமில் தற்காலிகமாக தமிழக அரசு தங்க வைத்துள்ளது. மேலும் இலங்கை தமிழர்களின் பதிவு குறித்து மத்திய அரசின் முடிவுக்காக தமிழக அரசு காத்திருக்கிறது.
கோவை மாவட்டம் ஆனைமலை மாசாணியம்மன் கோவில் குண்டம் திருவிழாவுக்காக சர்க்கார்பதி வனப்பகுதியில் இருந்து மூங்கில் கொடி மரத்தை வெட்டி எடுத்து வரும் நிகழ்வு நேற்று நடைபெற்றது. கோவிலிருந்து புறப்பட்ட கோவில் முறைதாரர், அருளாளிகள் உள்ளிட்டோர் சர்க்கார்பதி வனப்பகுதிக்கு சென்றனர். அங்கிருந்து கோவில் கொடிமரத்துக்கு எண்பத்தைந்து அடி உயரமுள்ள மூங்கிலை தேர்வு செய்து வெட்டி எடுத்தனர். சர்க்கார் பதியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவுக்கு கொடிமர மூங்கிலை பக்தர்கள் தோளில் சுமந்து வந்தனர். வரும் ஒன்பதாம் தேதி மாசாணியம்மன் கோவில் ராஜகோபுரம் முன் சிறப்பு பூஜையுடன் மூங்கிலில் அம்மனின் சிம்ம வாகனக் கொடி கட்டப்பட்டு கொடியேற்ற விழா நடைபெறவுள்ளது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு பத்து ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஐந்தாயிரத்து எண்ணூற்று நாற்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் நாற்பத்தாறாயிரத்து எழுநூற்றி இருபது ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலையில் மாற்றமில்லை. ஒரு கிராம் வெள்ளி எழுபத்தாறு ரூபாயாக விற்கப்படுகின்றது.